The Capital நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். இந்த SIR விவகாரம் அப்படின்றது தமிழ்நாட்டுல எந்த அளவுக்கு பெரிய பிரச்சனையா இருக்கு அப்படின்றத பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இது வெறும் தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க, இந்த இரண்டாவது கட்டமா நடத்தப்படக்கூடிய இந்த SIR அப்படின்றது தமிழ்நாட்டை தாண்டி மேற்கு வங்கம், உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான் அப்படின்னு பதினோரு மாநிலங்கள்ல நடத்தப்பட்டு இருக்கு. இதுல மேற்கு வங்க மாநிலத்துல கிட்டத்தட்ட ரத்த சகதியா இந்த SIR விவகாரம் மாற்றி இருக்கு அப்படின்னு தான் நம்ம பதிவு பண்ண வேண்டியதா இருக்கு. அந்த அளவுக்கு அங்க பிரச்சனை நம்ம கற்பனை செஞ்சு பார்க்கறத விட ரொம்ப மோசமான நிலைமையில அங்க இருக்கு. அதைத்தான் இந்த வீடியோல நம்ம இன்னைக்கு விரிவா பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுடைய ஆதரவை நம்பி மட்டும்தான் டெல்லியில இருந்து இயங்கக்கூடிய முதல் தமிழ் யூடியூப் சேனலை அதை ரன் பண்ணிட்டு இருக்கேன். அதனால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். SIR வாக்காளர் தீவிர சரிபார்ப்பு பணிகள். இந்த விஷயம் தமிழ்நாடு மாதிரியான கல்வி அறிவுல சிறந்து இருக்கக்கூடிய மாநிலங்களிலேயே பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தியிருக்கு. பொதுமக்களுக்கு இந்த SIR ஃபார்ம்னா என்ன, அதுல என்னென்ன விஷயங்களெல்லாம் குறிப்பிடணும், யாருக்கிட்ட கொண்டு போய் கொடுக்கணும், என்னென்ன மாதிரியான ஆவணங்கள் எல்லாம் சப்மிட் பண்ணணும் அப்படின்றதுல நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்கு. இன்னும் சொல்ல போனா அரசு அதிகாரிகளுக்கே கூட இதுல என்னென்ன மாதிரியான வழிகாட்டு நெறிமுறைகள்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்றதுல ஒரு தெளிவில்லாத சூழல் தான் இருக்கு. கடுமையான ஒர்க் ப்ரெஷர் அப்படின்றது ஒரு பக்கம் இருக்கு. அரசு அதிகாரிகள்லாம் வேலை நிறுத்த போராட்டம் பண்றது அது மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பிரச்சனையை விட கிட்டத்தட்ட பத்து மடங்கு பிரச்சனை அப்படின்றது மேற்கு வங்க மாநிலத்துல இருக்கு. என்ன பிரச்சனை? கிட்டத்தட்ட இருபதுக்கும் அதிகமானவங்க தற்கொலை செஞ்சுக்கக்கூடிய அளவுக்கு இந்த பிரச்சனை அப்படின்றது அந்த மாநிலத்துல பூதாகரமா இருக்கு. மேற்கு வங்க மாநிலம் தமிழ்நாடு மாதிரி ரொம்ப அமைதி பூங்காவான மாநிலம்லாம் கிடையாது. அங்க எப்பவுமே வன்முறை அப்படின்றது இருக்கும். நான் ரெண்டு மூணு உதாரணங்கள் மட்டும் சொல்றேன், நீங்க சிம்பிளா புரிஞ்சுக்கோங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது வருஷம் தமிழ்நாட்டுக்கும் சரி மேற்கு வங்க மாநிலத்துக்கும் சரி தேர்தல் அப்படின்றது ஒரே நேரத்துல தான் நடத்தப்பட்டுச்சு. ஆனா தமிழ்நாட்டுல வெறும் ஒரே கட்டமா தேர்தல் நடத்தப்பட்டுச்சு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு. ஆனா மேற்கு வங்க மாநிலத்துல கிட்டத்தட்ட தமிழ்நாடு அளவுக்கே இருக்கக்கூடிய மக்கள் தொகையை தமிழ்நாடுக்கு ஈக்குவலா இருக்கக்கூடிய தொகுதிகள் அப்படின்னு இருந்தாலும் கூட அங்க எட்டு கட்டங்களா அந்த தேர்தல் அப்படின்றது நடத்தப்பட்டுச்சு. ஒரு மாசம் தேர்தல் நடத்துனாங்க. அந்த வருஷம் மார்ச் ரெண்டாம் தேதியிலிருந்து மார்ச் முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் ஒரு மாதம் முழுக்க தேர்தல் அப்படின்றது நடத்தப்பட்டுச்சு. அந்த வருஷ தேர்தல் சமயத்துல மட்டும் மேற்கு வங்க மாநிலத்துல சேர்ந்த அரசியல் கட்சிக்காரங்க பொதுமக்கள் எத்தனை பேர் நம்ம கொல்லப்பட்டாங்க? இருபத்தி ஐந்து பேர். அரசியல் கட்சிகளுக்குள்ள இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுனால துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டு கத்தியால குத்தி வெடிகுண்டு வீசி இப்படியான படுகொலைகள் அப்படின்றது அரங்கேற்றப்பட்டது. ஏன் இந்த கொலை வழக்குகள் அத்தனையுமே சிபிஐக்கு உச்ச நீதிமன்றத்தாலேயே மாற்றப்பட்டிருந்துச்சு. வாக்குச்சாவடி முன்னாடி துப்பாக்கி ஏந்திய காவலர்களோ இல்லாட்டி சிஆர்பிஎஃப் படை வீரர்களோ இருப்பாங்க. ஆனா அதை பத்தின எந்த கவலையும் இருக்காது. சரமாரியா அங்க குண்டு வீசுவாங்க. அங்க தேர்தல் நடத்த விடாம நடத்துறதுக்கான அத்தனை சதி வேலைகள் அப்படின்றது நடக்கும். இதை கட்சிகள் பாரபட்சம் இல்லாம செய்வாங்க. அங்க ஆளக்கூடிய Trinamool Congress ஆகட்டும், எதிர்கட்சியா இருக்கக்கூடிய பாஜகவாகட்டும், இதுக்கு முன்னாடி ஆளும் கட்சியா இருந்த கம்யூனிஸ்டுகளாகட்டும், இந்த அத்தனை கட்சிகளுமே வன்முறையில ஊறி திளைச்சவங்க அப்படின்னு சொன்னா அதுல மாற்று கருத்துல கடுமையான இந்த மோதல் அப்படின்றதா இருக்கும். ஏன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் அப்ப கூட தமிழ்நாட்டுல முப்பத்தி ஒன்பது தொகுதிகளுக்கும் ஒரே கட்டமா தேர்தல் நடத்தி முடிக்கப்பட்டுருச்சு. ஆனா அந்த அந்த தேர்தல்ல நாடு முழுக்க கிட்டத்தட்ட ஏழு கட்டங்களா தேர்தல் நடத்தப்பட்டுச்சு. மேற்கு வங்க மாநிலத்துல ஏழு கட்டங்கள்லயுமே வாக்குப்பதிவு அப்படின்றது பதிவாகி இருந்துச்சு. ஏன்னா ஒரு கட்ட வாக்குப்பதிவு அப்படின்னா அந்த முதல் கட்ட வாக்குப்பதிவுல ஒரு ஏழுல இருந்து எட்டு தொகுதிகள் மட்டும்தான் இருக்கும். இப்படி ஒவ்வொரு கட்டத்துக்கும் ஒரு பத்துக்கும் குறைவான தொகுதிகளை மட்டுமே தேர்ந்தெடுத்து, ஏன் இன்னும் சில இடங்கள்ல வெறும் ரெண்டு மூணு தொகுதிகளுக்கு மட்டும் தேர்தல் நடத்துவாங்க. அந்த அளவுக்கு அங்க தேர்தல் நடத்துறதே பிரச்சனையா இருக்கக்கூடிய சூழல்ல தேர்தல் ஆணையம் வெறும் ஒரே மாசத்துல அங்க இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான வாக்காளர்கள் கிட்ட இந்த SIR படிவங்களை கொடுத்து அதை நிரப்பி அதை இணையதளத்துல ஏற்றி அதுக்கப்புறமா இந்த வரைவு வாக்காளர் பட்டியலை வெளியிடுறதுக்கான வேலைகள் அப்படின்றத செய்யறாங்க அப்படின்னா இது எவ்வளவு பெரிய மடத்தனம், எவ்வளவு பெரிய முட்டாள்தனம். ஒரு தேர்தலையே ஒரு மாசத்துக்குள்ள அந்த மாநிலத்தில் நடத்த முடியல அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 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 எட்டு கோடி பத்து கோடி மக்களை நீங்க ஸ்க்ரூட்டினைஸ் பண்ண போறீங்க, நீங்க சரிபார்க்க போறீங்க அப்படின்னா அதுக்கு எவ்வளவு காலம் எடுத்துக்கும். ஆனா அவசர கதியில இந்த பணிகளை தேர்தல் ஆணையம் மேற்கொள்றாங்க அப்படின்ற குற்றச்சாட்டுகளை ஆரம்பத்திலிருந்தே வலுவா முன் வச்சுக்கிட்டு வராங்க மேற்கு வங்க மாநிலத்துடைய முதல்வராகவும் Trinamool Congress கட்சியின் தலைவராகவும் இருக்கக்கூடிய மம்தா பானர்ஜி. வெறும் வாய்மொழியா மட்டும் சொல்லாம அந்த மாநிலத்துல பல இடங்கள்ல இதுக்கான சாலை பேரணி ஆகட்டும், இல்லாட்டி கண்டன பொதுக்கூட்டங்கள் நடத்துது அப்படின்னு இதை கடுமையான முறையில எதிர்த்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் உச்ச நீதிமன்றத்துல வழக்குகள் தாக்கல் செஞ்சு நீதிமன்றத்தின் மூலியமா இந்த பணிகளை எப்படியாவது தடுத்து நிறுத்திடணும் அப்படின்ற விஷயங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பாரதிய ஜனதா கட்சி இந்த SIR நடைமுறையை முழுமையா பயன்படுத்தி அங்க இருக்கக்கூடிய வாக்காளர்களை நீக்கறணும் அப்படின்றதுல நிறைய மும்முரமான வேலைகளை ஈடுபட்டு இருக்காங்க. அவங்களுடைய கணக்கீடுகள் படி மேற்கு வங்க மாநிலத்திலிருந்து எத்தனை லட்சம் பேரை தெரியுமா இந்த SIR மூலியமா வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கணும்னு திட்டம் வச்சிருக்காங்க? ஒரு கோடி பேரு. ஆமாங்க, நான் எக்ஸஸா சொல்லல, அவங்களுடைய திட்டமே அதுதான். மேற்கு வங்க மாநிலத்திலிருந்து ஒரு கோடி பேரை வாக்காளர்கள் பட்டியலில் இருந்து நீக்கிடணும் அப்படின்றதுதான் பாஜகவுடைய அல்டிமேட் கோலா இருக்கு. அதை நோக்கி அவங்க போயிட்டு இருக்காங்க. அதுக்காக அவங்க பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய திட்டத்துடைய பெயர் என்ன தெரியுமா? கண்டுபிடி, சரிபார், அவங்களை நாடு கடத்து. இந்த மூணு விஷயத்தை வச்சுதான், இந்த மூணு வாசகங்களை வச்சுதான் அவங்க மேற்கு வங்க மாநிலம் முழுவதும் பெரிய அளவிலான வேலைகளை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மேற்கு வங்க அரசும் சரி, Trinamool Congress கட்சியும் என்ன சொல்றாங்க, திரிணாமுலுக்கு வர வேண்டிய வாக்குகளை எப்படியாவது தடுத்து நிறுத்தணும், எங்களுடைய வாக்காளர்கள் அத்தனை பேரையுமே வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கிடணும் அப்படின்றதுக்காக தான் பாஜக தேர்தல் ஆணையத்து கூட சேர்ந்து இதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. தமிழ்நாட்டுல திமுக மட்டும் இல்ல, அதிமுகவும் சொல்லக்கூடிய விஷயம் அதுதான். திமுக கூட சேர்ந்துகிட்டு எலெக்ஷன் கமிஷன் அதிமுகவுக்கு போகக்கூடிய வாக்குகள் எல்லாம் பார்த்து பார்த்து நீக்கிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்கல்ல, கிட்டத்தட்ட அதே மாதிரிதான் மேற்கு வங்க மாநிலத்திலும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி ஒரு ஒரு ஆரம்ப கட்டத்திலேயே அங்க பெரிய பிரச்சனை அப்படின்றது ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. சரியா பீகார் எலெக்ஷன் முடிஞ்ச உடனேயே பிரதமர் நரேந்திர மோடியுடைய வார்த்தை மிக முக்கியமானது. அடுத்தது மேற்கு வங்க மாநிலத்துலதான், மேற்கு வங்க மாநிலத்துல ஆட்சியை பிடிப்போம் அப்படின்னு. பீகார் மாநிலத்துல நடந்த தேர்தலே நியாயமா நடந்ததா அப்படின்ற சந்தேகங்கள் எல்லாம் அரசியல் கட்சிகளால வைக்கப்பட்டு இருக்கக்கூடிய சூழல்ல கிட்டத்தட்ட அதே பாணியில மேற்கு வங்க மாநிலத்தையும் பாஜக குறி வச்சு அதுக்கான காய் நகர்த்தலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்களோ அப்படின்றத அந்த SIR. இப்ப இந்த SIR மூலியமா மேற்கு வங்க மாநிலத்துல பிஎல்ஓக்குன்னு சொல்லப்படக்கூடிய அந்த அரசு அலுவலர்கள் கிட்டத்தட்ட முப்பது பேருக்கு மேல தற்கொலை செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. உச்சநீதிமன்றத்துல அந்த விவகாரமும் வந்திருக்கக்கூடிய சூழல்ல தேர்தல் ஆணையம் மேற்கு வங்க மாநிலத்துடைய டிஜிபிக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். என்னன்னு, பிஎல்ஓக்கு பாதுகாப்பு கொடுங்க அப்படின்னு. அப்படின்னா உங்களால புரிஞ்சுக்க முடியும் அங்க எந்த அளவுக்கு பொலிட்டிக்கல் ஃபயர் அப்படின்றது எந்த அளவுக்கு தக தகன்னு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு. ஆனாலும் கூட தொடர்ந்து தேர்தல் ஆணையம் இந்த SIR விவகாரங்களை, SIR பணிகளை மேற்கு வங்க மாநிலத்தில் செஞ்சுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. வரக்கூடிய நாட்கள்ல அது இன்னும் பெரும் பிரச்சனைகளை கொண்டு வருமோ அப்படின்ற அச்சம் ஏற்பட்டிருக்கு. அதை விட மிக முக்கியமான கவலை இந்த உயிரிழப்புகள் அப்படின்றது இன்னும் தொடருமோ அப்படின்றது தான் மிகப்பெரிய அளவுல எழுந்திருக்கக்கூடிய விஷயமா இருக்கு. தேர்தல் ஆணையம் இந்த SIR விவகாரத்தை ஏன் இவ்வளவு தூரம், ஒரு மனித உயிர்களுடைய மதிப்பு கூட தெரியாம ஏன் இவ்வளவு தூரம் வேக வேகமா பண்றாங்க, அதுக்கான உள்நோக்கம் என்னவா இருக்கு, இதை பத்தின கருத்துக்கள் உங்களுக்கு ஏதேனும் இருந்துச்சுன்னா அதை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி. நம்மளோட The Capital சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கே தெரியும், உங்களுடைய ஆதரவை நம்பி மட்டும்தான் டெல்லியில இருந்து இயங்கக்கூடிய முதல் தமிழ் யூடியூப் சேனலாக தான் நடத்திட்டு இருக்கிறேன். இப்போ இந்த மாதிரியான முக்கியமான தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோஸை நிறைய பேர் கொண்டு போய் சேருங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவை அதிக அளவில் தாருங்கள். நன்றி.